எங்கள் ஊர் gobichettipalayam பக்கத்தில் மூலவாய்க்காலுங்கிறது தான் என்னுடைய கிராமம். இந்த கிராமத்துக்கு தான் நம்ம இதில் தான் நான் வ- வசிச்சுட்டு வந்துட்டுருக்கேன். இப்போ நம்ம போகிற வழி பார்த்திங்கன்னா, இதில் நிறையா வந்து நம்ம தமிழ் சினிமா படங்கள்லாம் நிறைய எடுத்திருக்காங்க. இப்போ நான் போயிட்டு இருக்கிறதுக்கு ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா அத்திக்காடுங்கிற ஒரு தோட்டம். இதில் வராத நடிகர்களே கிடையாது. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தூறல் நின்று போச்சுங்கிற படம் தான் இந்த தோட்டத்தில் எடுத்தாங்க. அதாவது நிறையா வந்து இந்த புளியந்தோப்புங்க மாதிரி ஒரு ஃபைட் சீன் எல்லாம் இருக்குது. அது இங்கே எடுத்தது தான். நாட்டாமை, நாட்டாமையெல்லாம் ஃபுல் படம், மாணிக்கம், இதெல்லாம் இங்கே தான் எடுத்தாங்க. இதில் சின்னத்தம்பி படம், வண்ணத்தமிழ் பாட்டு, அப்புறம் கார்மேகம் மம்முட்டி படம். இங்கே எல்லா நடிகர்களுக்கும் இந்த தோட்டம் வந்து ரொம்ப பரிச்சயமான தோட்டம். எல்லா ஒரு நைன்டிஸில் இருக்கிற அத்தனை முன்னணி நடிகர்களும் இங்கே வந்து இந்த இடத்துல, இப்போ நான் போயிட்டுருக்கிற இடத்துல கால்படாத இடமே இருக்காதுன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து தமிழ் சினிமா வந்து தமிழ் சினிமாவில் இது ஒரு பெரிய ஒரு இது. இந்த இடம் வந்து ஒரு வரப்பிரசாதமாக இருந்துச்சு. இப்போ காலப்போக்கில் டெக்னாலஜி இம்ப்ரூவ்மெண்ட் ஆனதுக்கப்புறம் இந்த கிராமத்து சைடில் இருக்கிற மாதிரியான படம்லாம் வந்து யாரும் எடுக்கிறதில்ல. ஸோ அதனால் இப்போது யாரும் இங்கே வந்து பெருசாக படப்பிடிப்புக்கு யாரும் இங்கே வர்றதில்ல. அந்த மாதிரி சூழலில் தான் இப்போது நாம் போயிட்டுருக்கோம். இங்கே நாட்டாமை கோயில் ரொம்ப உங்களுக்கே தெரியும். நான் ரொம்ப பிரசித்தி பெற்ற ஒரு நாட்டாமை கோயில். நாட்டாமை ஃபஸ்ட்டு சரத்குமார் ஏறி தீர்ப்பு சொல்கிற மாதிரியான தோட்டம் இந்த கோயில். இதெல்லாம் இங்கே தான் இருக்குது. சரி, இன்றைக்கி நம்ம என்னுடைய வயலுக்கு போயிட்டு வரலான்னு சொல்லிட்டு தான் அப்படியே கிளம்பி போனேன். சரி, எல்லாத்துக்கும் ஒரு தெரியட்டுமே, நம்ம எப்படி வந்து இந்த எங்கே பார்த்தாலும் ஒரு பசுமை கொஞ்சம் இயற்கை வந்து எங்கள் ஊர் சொல்கிறக்கே ரொம்ப பெருமையாக இருக்குது. gobichettipalayam, gobichettipalayam பக்கத்தில் மூலவாய்க்காலுங்கிற இந்த செங்கல் மூலவாய்க்கால், இந்த செங்கலாய் கிராமம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். சூப்பராக இருக்குதுங்களா? இந்த மாதிரி தாங்க எங்கள் கிராமம் இருக்குதுங்க. நாங்கள் இப்படி தான் வாழ்ந்துட்டு வந்துட்டுருக்குறோம். எங்களை நாங்கள் அப்படியே ஒரு ஈவினிங் டைமெல்லாம் நீங்கள்லாம் எங்கள் ஊருக்கு, அதாவது நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறவங்க யாராவது வெளியூரில் இருந்தால் கூட ஒரு நாள் இந்த gobichettipalayam அடுத்து சத்தியமங்கலம் ரோட்டில் அஞ்சாவது கிலோமீட்டரில் மூலவாய்க்காலுங்கிற ஒரு கிராமத்துக்குள்ளே வந்தோன்னீங்கன்னா ஒரு வாய்க்கால் இருக்குமுங்க, த தடப்பள்ளி வாய்க்கால். அதுலேருந்து நீங்கள் உள்ளக்க வந்தீங்கன்னா அப்படியே இந்த பசுமை எல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு மனசுக்கு சந்தோஷமாக இருக்குது. இப்போ இருக்கிற இந்த இன்றைக்கி மார்ச் செகண்டு, நான் வந்து March second two thousand twenty ஃபைவ்ல தான் நான் இந்த வீடியோ எடுத்தேன். அது என்னுடைய ட்ரோனில் எடுத்தேன்.
அப்படியே புல்லட் எடுத்துகிட்டு அப்படியே எங்கள் அப்பா தான் விவசாயம் பண்ணிட்டு வந்துட்டுருக்காங்க. நம்ம ஏதாவது ஒரு இதுக்குன்னா தான் அப்படியே நம்ம போகிறது. ஒரு விவசாயியோட மகன் நான். அப்படியே இதை ஒரு சுற்றி பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் அப்படியே கிளம்புனேன். நீங்களே பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அப்படியே ஒரு பசுமை, அப்படியே பச்சை பசேன்னு இங்கேருந்து எடுத்துட்டா கிட்டத்தட்ட ஒரு இருபது கிலோமீட்டருக்கு இந்த மாதிரி அடுக்கு இருபது கிலோமீட்டருண்ணா ஒரு முப்பது கிலோமீட்டருக்கு இப்படி தான் இருக்குங்க. அந்த மாதிரி இந்த பக்கம் பார்த்திங்கன்னா தடப்பள்ளி வாய்க்காலில், அந்த பக்கம் பார்த்திங்கன்னா ஒரு சைடு பார்த்திங்கன்னா பவானி ஆறு. இந்த இடப்பட்ட இடம்தான் இந்த இடம். எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். அப்படியே பசுமை. இந்த மாதிரியான நிறைய பேர் மிஸ் பண்ணிடுறாங்க. இப்போ க நம்ம நகரத்து வாழ்க்கையே வாழ்ந்துட்டு இந்த மாதிரி ஒரு கிராமத்தையெல்லாம் பார்க்குறதுக்கு நிறைய மிஸ் பண்ணிடுறாங்க. இப்போது நானே இன்றைக்கி போனதுக்கப்புறம் தான் பார்த்தேன், இப்படி ஒரு பசுமையான ஒரு இடத்துக்கு வந்து ஆண்டவன் என்னை வரவழைச்சிருக்கிறது ரொம்ப மகிழ்ச்சியாக எண்ணுறேங்க. அந்த மாதிரி பாருங்கள். அது பார்த்திங்கன்னா ஒரு சைடு மலை, மலையெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த வீரப்பன் மலைம்பாங்க. இந்த வீ சத்தியமங்கலத்துலேருந்து தொடர் மலைங்க. நீங்கள் மேட்டூர் வரைக்கும் இந்த மாதிரி கிழக்கு தொடர்ச்சி மலைங்க இதுங்க. அந்த மாதிரியான ஒரு இடத்துல தான் நம்மளுடைய கிராம வாழ்க்கைங்க. என்னுடைய கிராம வாழ்க்கை நல்லா இருக்குதுங்களா? பாருங்கள், தொடர்ந்து பாருங்கள். முடிஞ்ச ஒரு நாள் வந்து நீங்கள் எங்கள் கிராமத்துக்கு நீங்கள் வாங்க. இங்கே அந்த கோயில் இருக்குது, கரிவரதராஜ பெருமாள் கோயில்னு சொல்லிட்டு நீங்கள் கூகுள் மேப்பில் போட்டிங்கனாவே வரும். அந்த மாதிரியான இடத்துல ஒரு நாளைக்கு நீங்கள் வந்து சுற்றி பாருங்கள். எப்படி ஒரு பசுமையான ஒரு இடமா இருக்குதுங்கிறத நீங்களே பாருங்கள். அப்படியே எங்கள் வயலெல்லாம் சுற்றி முடிச்சுட்டு அப்படியே இந்த ட்ரோனில் அப்படியே நீங்கள் அந்த கழுகு பார்வை பாருங்கள், எப்படி இருக்குன்னு பாருங்கள். எப்பா இவ்வளோ பசுமை வந்து இங்கே தான் வந்து ஒரு விவசாயிகள் வந்து நெல் உற்பத்தி பண்ணுறாங்க. சொல்லப்போனால் இவங்கெல்லாம் சேத்துல கால் வச்சா தான் நகரத்தில் இருக்கிற மக்களெல்லாம் சோற்றுல கை வைக்கிறோன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரிங்க. ரொம்ப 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 நன்றிங்க. சரி, நல்லா சுற்றி பார்த்தாச்சு. சரி, நான் அப்படியே கிளம்பிட்டேன். நீங்கள் இவ்வளோ நேரம் தொடர்ந்து பார்த்ததுக்கு நன்றி. Thank you.